Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கடியப்பட்டணம் பீச்சுக்கு தாங்க போயிருந்தோம். ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வந்து கடியப்பட்டணம் பீச்சில் என்ன மாதிரியான மீன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து போட்டிருந்தேன். பட் திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மற்ற பீச்சுக்கெல்லாம் நாம் வந்து மீன் வாங்குறதுக்காக போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்ல எல்லாம் வச்சு வந்து கொண்டு வருவாங்க. பட் இங்கே இந்த மாதிரியான சின்ன சின்ன குட்டி குட்டியான போட்டில் போய் தான் மீன் வந்து பிடிச்சிக்கிட்டு வர்றதுனால ஐஸ் எதுவுமே இருக்காது. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன்கள் வந்து நாம் வாங்கிக்கிட்டு வரலாம். அதுவும் ஏலம் போட்டு வாங்குறதுனால நம்மளுடைய ரேட்டுக்கு தகுந்தது மாதிரி கிடைக்கும். பட் இந்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னா மீன்கள் எல்லாமே ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்துச்சு ரேட்டு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் அலையோட வேகமும் ஜாஸ்தியாக இருந்துச்சு. வெயில் ரொம்பவே நல்லா இருந்ததுனால படகுகள் வந்து நிறைய மீன் பிடிக்கிறதுக்காக போகலை, எல்லாமே கரையில் தான் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் படகுகள் தான் போயிருந்துச்சு. ஸோ மீனோட ரேட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மீன்களை வாங்கி மறு விலைக்கு வந்து விற்பாங்க. அவங்களோட கூட்டம் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்துச்சு. நம்மளை மாதிரி வீட்டோட தேவைக்கு வந்து மீன்கள் வந்து வாங்க போகிறவங்க வந்து கொஞ்சமாக ஒரு ரேட்டுக்கு வந்து ஏலத்தை வந்து பிடிச்சாலும் அவங்க வந்து அந்த மீன் எவ்வளோ ரூபாயாக இருந்தாலும் அதை வந்து வெளியே வந்து ஜாஸ்தி பண்ணி பண்ணி அவங்க வந்து அதை வாங்கிக்கிட்டே தாங்க இருந்தாங்க. ஸோ ரொம்பவே லேட் ஆகி தான் வீட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலையும் இருந்துச்சு. பட் மீன்கள் எல்லாமே நிறைய வெரைட்டியில் வந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நாங்கள் பார்த்தீங்கன்னா சூற மீன் வாங்குறதுக்காகத்தான் போயிருந்தோம். பட் அந்த மீன் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறமா வேறு மீன் தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். மாதிரியான பெரிய மீன்கள் எல்லாம் நாம் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் ஏலம் பிடிச்சி அதுக்கப்புறமா அதை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு இங்கே வந்து ஆட்கள் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு மீனுக்கு ஏற்றது மாதிரியான ரேட்டு வந்து சொல்லுவாங்க. அவங்க கேட்குறத நம்ம கொடுத்து கட் பண்ணி வாங்கிக்கிட்டு கண்டிப்பாக வீட்டுக்கு வர வேண்டியது தான், வேற வழியே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தாங்க கடியப்பட்டணம் பீச்சில் வந்து எவ்வளோ மீன்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தாங்க வந்துச்சு. இந்த மாதிரியான பெரிய மீன்கள் எல்லாமே எடை போட்டு இந்த ஹோட்டலில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து வாங்கிக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான மீன்கள் எல்லாமே நமக்கு வந்து வாங்கினா அது வந்து கட்டுப்படி ஆகாது.